ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பித்தளை பூஜை சாமான்லாம் தேய்க்க ரொம்பவே கஷ்டமாக இருக்கா? இந்த வின்டர் சீசனில் தண்ணியில் கை வச்சு கழுவும் ரொம்ப கஷ்டமாக இருக்கா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்படி இருக்க பாத்திரத்தை வந்து ஒரு 2 செகண்ட்ஸில் நம்ம டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம். போட்ட ட்ரெஸ்ஸும் மேக்கப்பும் கலையாமல் ஒரு 2 செகண்ட்ஸில் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கடையில் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் தான் ஃபாலோ பண்ணி பித்தளை பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. வாங்க எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு காட்டுறேன். அந்த லிக்விட் ட்ராப்ஸ் கொஞ்சமாக எடுத்து பாத்திரம் ஃபுல்லாக தேய்ச்சிக்கோங்க. தேய்க்க தேய்க்க நல்லா கருப்பாக வரும். அந்த கருப்பாக வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி கொஞ்சமாக விபூதி எடுத்து மேலே ஃபுல்லாக தேய்ச்சி ஒரு 2 மினிட்ஸ்க்கு ட்ரை ஆக விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ட்ரை கிளாத் எடுத்து நல்லா தேய்ச்சி எடுத்தீங்கன்னா நல்லா புதுசு போல பல பலன்னு மின்னும். பூஜை சாமான்லாம் இந்த லிக்விடை வச்சு க்ளீன் பண்ணீங்கன்னா 2 வீக்ஸுக்கு கருத்தே போகாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் மற்ற கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் அது வந்து ஸ்மெல்லு ரொம்பவே இருக்கும். பட் இதில் வந்து எனக்கு ஸ்மெல்லே தெரியல. ஹேண்டில் தான் இந்த மாதிரி தேய்ச்சி எடுப்பேன். உங்களுக்கு சேஃப்டி வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஹேண்ட் க்ளவுஸ் போட்டுக்கலாம், மாஸ்க்கும் போட்டுக்கலாம். இதோட லிக்விட் நேம் என்னென்னா பிராசோ. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸ்க்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.